வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி எல்லாமே வந்து linen cotton saree. Linen cotton saree maximum எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது கொஞ்சம் குவாலிட்டியான சாரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 780 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். இதுல கொடுத்துருக்க டிசைன் எல்லாமே வந்து நார்மலா ஹேண்ட் பிரிண்ட்ல வரக்கூடியது தான். இது வந்து டை அண்ட் டை பண்ணியிருப்பாங்க, ஹேண்ட் பிரிண்ட்டும் பண்ணியிருப்பாங்க. ஹேண்ட் பிரிண்ட்ல எப்படி வரும் அப்படின்னா நேச்சுரல் கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த கலர் ஒரு கலர் இன்னொரு கலரோட மெர்ஜ் ஆகாது, கலர் போகாது. சாரி நீங்க வாங்கும்போது எப்படி இருக்குமோ அப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்க வெயில்ல காய வைக்காம இருந்தீங்கன்னா இந்த கலர் ஃபேட் ஆகவே ஆகாது. ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசா அப்படியே இருக்கும். இந்த சாரியில வந்து சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுவே பாக்குறதுக்கு இது ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்குது. அந்த சாரியே அழகா இருக்கு. அது போக இதுல உள்ள பிரிண்ட் அந்த டிசைன் எல்லாமே பாக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நார்மலா நம்ம ஒரே மாதிரியான சாரி வேர் பண்ணுவோம், அந்த மாதிரி இல்லாம இதுல வெரைட்டியா இருக்குது டிசைன். ஏன்னா டை பண்ணிருக்கிறதுனால அதுல ஒரு டிசைன் வருது, பிரிண்ட் பண்ணிருக்கிறது அது ஒரு டிசைன் வருது. இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த சாரியில வந்து நிறைய டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சாரியோட ரேட்டு வந்து 780 பிளஸ் ஷிப்பிங் சொல்லியிருந்தேன். இந்த ரேட்டுக்கு இந்த சாரி ஒர்த்து அப்படின்னா 100% ஒர்த்து தான். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க லெனின் சாரி அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா. லெனின் சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்க எப்பவுமே ஸ்டார்ச் போட தேவையில்லை. ஏன்னா இந்த சாரியே கொஞ்சம் ஸ்டார்ச் போட்ட மாதிரியே தான் இருக்கும். அதுக்காக மொட மொட அப்படின்னு நிக்குமான்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. கொல கொலன்னு சாஃப்டா தான் இருக்கும். ஆனா அந்த லெனின் கிளாத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். உங்களுக்கு சாரி சாஃப்டா இருக்கும், ஆனா அந்த ஃபோல்டு பண்ணி போட்டோம்னா அந்த ஃபோல்டு அப்படியே நிக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இது. நிறைய பேருக்கு இந்த சாரி பிடிக்கும். நிறைய பேர் இந்த சாரி வாங்கியிருக்காங்க. நீங்க இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி டிசைனும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அதனால வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிருந்தீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 5ல இருந்து 6 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்து சேரும். சாரி உங்க கைக்கு வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரியோட கேரிங் எப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒண்ணுமே கேர் பண்ண தேவையில்லை. இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணலாம்னா தாராளமா பண்ணிக்கலாம். ஆனா எப்பவுமே வந்து காட்டன் கிளாத்தை வந்து மிஷின்ல போடுறதை விட கையில துவைக்கிறது தான் ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். இதுல நான் சொல்லியிருந்த மாதிரி நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. அதை நீங்க வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய கலர் நிறைய டிசைன்ல இருந்துட்டு இருக்கு. இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். சிலருக்கு வந்து அந்த பாந்தினி டிசைன் பிடிக்கும், சிலருக்கு வந்து ட்ரெடிஷ்னல் டிசைன் பிடிக்கும், சிலருக்கு ஃபுல்லா பூவா இருக்கணும் அந்த மாதிரி உள்ள டிசைன் பிடிக்கும். அப்ப இதுல இந்த சாரியில வந்து எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ் இருக்கு. அது நீங்க பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கணும், உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீலாம் போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி நம்ம கிட்ட என்னென்ன மாதிரி மெட்டீரியல் வருது, என்ன கலெக்ஷன் கிடைக்குது, என்ன டிசைன் இருக்கு, என்ன பிரைஸ்ல இருக்குது, இது எல்லாத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி கூட நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். லெனின் சாரி வந்து கட்டுறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஆல்ரெடி கட்டிட்டு இருக்கவங்களுக்கு அதை பத்தி நல்லா தெரியும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா புதுசா வாங்கணும்னு நினைக்கிறவங்க சிலவங்க கேட்பாங்க நம்ம கிட்ட, இது சாஃப்டா இருக்குமா, மொட மொடன்னு இருக்குமா, வெயிட்லெஸ்ஸா இருக்குமா எப்படின்னு கேட்பாங்க. அப்ப எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த லெனின் சாரி. இதுல ஜரி பார்டர் இருக்கு, சூப்பரான டிசைன்ஸ் இருக்கு, அழகான பல்லுல டேசல் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வித் பிளவுஸோட வருது. இது எல்லாமே சேர்ந்து வரும்போது யாராச்சும் அந்த காசுக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பா வாங்கிப்பாங்க. ஒரே டிசைன்ல 2-3 கலர் இருக்கும். ஆனா நீங்க அதை பார்த்து தான் சூஸ் பண்ணணும். உங்களுக்கு எந்த கலர் சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த கலரை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிட்டீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்ல எங்களுக்கும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.